Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடிமேட் மசாலா எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கூட இதில் நம்ம சேர்க்க மாட்டோம். நம்மளாக வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி தான் நம்ம இந்த சிக்கன் குழம்பு வந்து பண்ண போகிறோம். வாங்க இப்போ வந்து நம்ம அதை எப்படி செய்யலான்றதை செஞ்சு காட்டுறேன். நம்ம வறுத்தரைச்ச சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் தான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு மெயினான மசாலாவே நம்ம இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். மிளகாத்தூளோ சிக்கன் மசாலாவோ இது எதுக்குமே கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தான், டேபிள் ஸ்பூனில் ஸ்பூன் அளவுக்கே 2 ஸ்பூன் வந்து தனியா, சில பேர் வந்து மல்லின்னு கூட சொல்லுவாங்க, அது மாதிரி வர கொத்தமல்லி. அதுக்கடுத்தது உங்கள் தேவைக்கு காரமாக எவ்வளோ வேணுமோ அது மாதிரி காஞ்ச மிளகாய். இன்றைக்கி வந்து நான் முந்திரி பருப்பு சேர்க்கலை, அதனால் வந்து இந்த பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலை பொரிக்கடலைன்னு, அதை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கசகசா, சோம்பு, அப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பட்டை, இந்த மாதிரி பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு கல்பாசி ஒரு துண்டு எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு. அதுக்கடுத்தது இந்த வறுத்து அரைக்கிற மசாலா கூடவே நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறமா இவ்வளோ தான் நான் தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து நிறைய யூஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக இருந்தாலும் இது நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 1/2 kg சிக்கனுக்கு எடுத்துருக்கிறேன். இது அளவெல்லாம் பார்த்திங்கன்னா 1 kgக்கும் இதே சேம் அளவு தான். ஆனால் நான் வந்து இன்றைக்கி நல்லா திக்காக வேணும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி செய்கிற மசாலா அதிகமாக போட்டு, அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், தக்காளி 2 வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். மீடியமான சைஸில் 2 தக்காளி, அப்புறம் தேவைக்கு உப்பு, அப்புறம் தாளிப்புக்கு எண்ணெய், அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல வந்து நம்ம இந்த மசாலாலாம் வந்து ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சதுக்கப்புறமா நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் தேவையானது இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ நான் உங்களுக்கு முதல்ல காமிச்ச மாதிரி அது எல்லா ஸ்பைசஸுமே இதிலே வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததாக இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவும் சேர்த்துட்றேன். நான் என்னென்னலாம் அரைக்கணும்னு சொன்னனோ அதை மட்டும் இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே மிதமான ஹீட்லேயே வந்து நல்லா வறுத்துருங்க.
இது வறுக்கும் போதே சூப்பராக வந்து ஃப்ளேவராக இருக்கும். வீடு ஃபுல்லாக கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வறுத்து அரைச்சி குழம்பு பண்ணுவாங்க. மிளகாத்தூள்லாம் வந்து ரொம்ப ரேர் தான் அப்போல்லாம். இது மாதிரி வந்து அம்மியில் வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் தான் குழம்புலாம் செய்வாங்க. அதனால தான் வந்து ரொம்ப சூப்பராகவும் அந்த அப்பத்த டேஸ்ட்லாம் வந்து இப்போ கிடையாது. இது மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரே மாதிரியே செய்கிறத விட ஒரு ஒரு டைமும் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது வீட்லேயும் விருப்பப்பட்டு எல்லோரும் சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் போர் அடிக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முந்திரி இருந்துச்சுன்னா ஒரு முந்திரி வந்து ஒரு 4 துண்டு முந்திரி பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட முந்திரி இல்லாததுனால தான் நான் வந்து பொட்டுக்கடலை ஒரு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட அயன் கடாய், இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா வறுத்திங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் வந்து இரும்பு கடாயில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அந்த ரா ஸ்மெல் மட்டும் போனால் போதும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிடலாம். இதை அரைச்சதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலெல்லாம் மிக்சியில் வந்து நைஸாக அரைக்க முடியாது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். உங்கள் மிக்சி வந்து இது கூட நல்லா மொழு மொழுன்னு அரைக்கும் அப்படின்னாலும் அரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நான் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து அதிலே போட்டாச்சு. அதனால் வந்து ஒரு மீடியமான சைஸில் ஒரு வெங்காயமும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா லைட்டாக வந்து ஒரு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் மீடியமான சைஸில் 2 தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துட்றேன். இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமே கூட நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க. நான் வந்து தக்காளி போட்டதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்து வதக்கிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் வெங்காயம் சேர்க்கும் போதே சேர்த்துக்கோங்க. நான் லேட்டாக சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது குயிக்காக செஞ்சிடலாம். வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நான் ஒன்று ஒன்றா செய்யணும் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுனால வீடியோ எடுக்கும் போது தான் லேட் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு வீட்டில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயிக்காகவே வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா ஒன்று அரைச்சி வச்சுட்டு டக்கு டக்குன்னு வதக்கி அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சிட வேண்டியதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வறுத்து அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து இப்போ சேர்த்துடலாம்.
இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து தான் இது வந்து அரைச்சிருக்கிறோம். அதனால் வந்து இதில் ஒரு நிமிஷம் வதக்குனா மட்டும் போதும். சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மட்டனில் கூட ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து அம்மியில் ஆட்டாங்கல்லில் தான் வந்து அரைச்சி வைப்பாங்க. டேஸ்ட்டும் அதோட மனமுமே வந்து சொல்லவே முடியாது, அந்த சூப்பராக இருக்குங்க. இப்போல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம சமைக்கிறோம். அதனால் வந்து அது மாதிரிலாம் வறுத்து அரைச்சிக்கிட்டு அதனால் டைம் இருக்காது. நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். உங்களுக்கு எப்போயாவது வீட்டில் சண்டேயில் அந்த மாதிரி டைம் இருக்கும்போது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதங்கி நல்லா வந்து சூப்பராக வந்து அந்த ராஸ்மெல்லாம் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவில் நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் கிரேவியாகவும் பண்ணலாம், அதே மாதிரி குழம்பாகவும் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து இன்றைக்கி வந்து பிங்க்கு சால்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவும் இந்த சிக்கனும் அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியெலாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மல்லிலாம் வந்து அரைச்சி செய்கிறதுனால அது கொஞ்சம் திக்னஸாக தான் வரும். அதனால் உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லியோட ஸ்டெம்பு தண்டு பகுதி மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். அதோட இலை பகுதியெலாம் வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்து அது கூட ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்றது பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 2 விசில் வச்சதுக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இது நல்லா வந்து ஆறி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக வந்துடும். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ஆற விட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜ்லேயே போதுன்றதுனால நான் வந்து திரும்ப வந்து கொதிக்க வைக்கல. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் திக்காக வேணும்னா 6 நாளே வந்து திக்காகிடும். அப்படி இல்லை இன்னும் ரொம்ப செமி கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து திருப்பியும் கேஸ் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். நம்ம எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். இப்போ நான் வாங்க உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு டிஃபன் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாதத்துக்கும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.